ஹே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. பதிவுத்துறை சார்பாக ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி ஆன்லைன் மூலமாக பொதுமக்களே பத்திர ஆவணத்தினை உருவாக்கி கொள்ளலாம். அதுக்காக இடைத்தரகர்களினுடைய உதவியோ, அதே மாதிரி ஆவண எழுத்தர்களினுடைய உதவியோ, வக்கீல்களுடைய உதவியோ வந்து தேவையில்லை. பொதுமக்களே வந்து உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன்லாம் எப்படி வந்து யூஸ் பண்ணுறது, ஸோ இது போன்ற பல தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அப்டேட் பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இங்கே பாருங்கள், தமிழக அரசு பல சேவைகளை மக்களை நேரடியாக பெற்றுக்கொள்ளும் வகையில் மாற்றியமைத்துள்ளது. உதாரணமாக வருவாய்த்துறை சான்றிதழ்களை தற்போது பொதுமக்களை நேரடியாக விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, அதை போலவே பொதுமக்கள் தங்களது வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை பதிவு செய்ய பத்திர எழுத்தர்கள், அதே மாதிரி வழக்கறிஞர்கள் மூலமாகவே ஆவணங்களை பதிவு செய்து வந்தனர். இனி பொதுமக்களே ஆவண எழுத்தர்கள், வக்கீல்களின் உதவியின்றி பத்திரப்பதிவு செய்யும் புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் 2 வருஷமாக புது புது அப்டேட்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வகையில் அந்த ஈசி டவுன்லோட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 1975லேருந்து எல்லா சொத்துக்களுக்கான ஈஸியை வந்து நம்மளாவே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பழைய டாக்குமெண்ட், சொத்தினுடைய நகல் ஆவணங்கள் பார்த்திங்கன்னா 1950லேருந்து நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி அந்த நகல் ஆவணமும் வாங்கிக்கலாம், டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷனை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து பத்திரப்பதிவு செய்ய பதிவுத்துறை இணையதளத்தில் ஆவணங்களின் வகை, தான செட்டில்மெண்ட், பாகப்பிரிவினை போன்றவற்றை பதிவு செய்ய வேண்டும். அதன் பின்னர் விற்பவர் பெயர், வாங்குபவர் பெயர், நிலம் அமைந்திருக்கும் பத்திரப்பதிவு அலுவலகம், கிராமம், சர்வே எண், நிலத்தின் அளவு போன்ற விவரங்களை உள்ளீடு செய்தால் ஆவணம் தானாகவே உருவாகும். அடுத்ததாக பதிவு செய்பவர் யார் என்ற பகுதியில் ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞர்களுக்கு பதிலாக சுய பதிவு என்பதனை குறிப்பிட வேண்டும். அதாவது இதுக்கு முன்னாலாம் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பதிவு செய்பவர் யார் அப்படின்னு கேட்டால் ஆவண எழுத்தர்கள் அல்லது வழக்கறிஞர்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படிங்கிறத கொடுத்தா போதும். செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஆவணத்திற்கான கட்டணத்தை செலுத்தி நாள் நேரத்தை முடிவு செய்ய வேண்டும். இறுதியாக ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். சரி, இந்த டிஎன் ரெஜினெட் ஓப்பன் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த ஆப்ஷன் வருமானு கேட்டிங்கன்னா அப்படி ஆப்ஷன் வராது. இந்த டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டில் நீங்கள் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணியிருக்கணும். ஸோ அது க்ரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய பயனர் பெயர், கடவுச்சொல், பாஸ்வேர்டு கொடுத்து கேப்சா கொடுத்து உள்நுழைவு வந்து கொடுக்கலாம். இன்கேஸ் வந்து நீங்கள் இது வரைக்கும் யூசர் நேம் பாஸ்வேர்டு ஜென்ரேட் பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், பயனர் பதிவு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே சம் பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்கும். அதை கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு ஜென்ரேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு ஜென்ரேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு உள்நுழைவு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், யாருடைய பெயரில் லாகின் பண்ணியிருக்கீங்களோ அவருடைய பெயர் வரும். அதுக்கப்புறம் எப்போ லாஸ்ட்டாக வந்து உள்ள என்ன ஆனீங்க அதுக்கான டீட்டெயில்ஸு. இப்போ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதிவுத்துறை இணையதளத்தில் நீங்களே பதிவுக்கான ஆவணத்தை உருவாக்கி கொள்ளலாம். ஸோ அந்த ஆப்ஷன் தான் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து இதில் நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அந்த ஆப்ஷன் எப்படி கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே எப்படி உள்ளே போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே மூணாவதாக பாருங்கள், பதிவு செய்தல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் ஆவணப்பதிவு அப்படின்னு இருக்கும். அதுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஆவணத்தினை உருவாக்குக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அதை கிளிக் பண்ணதும் இந்த இடத்துல பாருங்கள், ஆவணத்தின் தன்மை. ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஆவணத்தின் என்ன வகையான ஆவணம் அப்படிங்கிறது இருக்கு, நம்ம செலக்ட் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து சேல் டீட், ஒரு கை மாற்றுறது அப்படின்னா அது வந்து சேல் டீடு, கிரைய ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. விற்பனை ஆவணம் அல்லது கிரைய ஆவணம். இல்லை என்னது வந்து அந்த ஆவணம் கிடையாது, என்னது வந்து வேறு விதமான ஆவணம். அப்போ அது என்ன விதமான ஆவணம் நீங்கள் பதிவு பண்ண போகிறீங்க? ரசீது ஆவணமா, கிரைய உடன்படிக்கை ஆவணமா, தான ஆவணமா, உயில் ஆவணமா, ரத்து ஆவணமா? ஸோ இந்த மாதிரி ஆவணத்தினுடைய வகைகள் நிறைய இருக்குது. இதில் நீங்கள் எந்த வகையான ஆவணம் பதிவு பண்ண போகிறீங்களோ அந்த வகையான ஆவணத்தை முதல்ல செலக்ட் பண்ணிக்கணும். அதை செலக்ட் பண்ணதும் இங்கே கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. முந்தைய ஆவணத்தை இணைப்பு செய்க, அது மட்டும் இல்லாமல் உருவாக்கப்பட்ட முந்தைய ஆவணத்திலிருந்து விவரங்களை சேர்க்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ரெண்டுத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா முந்தைய ஆவணம், அதாவது இதுக்கு முன்னாடி அந்த சொத்து தற்போது யார் பேரில் இருக்கோ அந்த சொத்தினுடைய விவரங்கள் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சார் பதிவாளர் அலுவலகம் செலக்ட் பண்ணிக்கணும். எந்த சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த சொத்தை பதிவு பண்ணீங்க, அந்த சொத்தினுடைய பதிவு எண் இதெல்லாம் வந்து ஈஸிலே இருக்கும், அல்லது பழைய சொத்தினுடைய அந்த ஜெராக்ஸ் காப்பியில் இருக்கும், அதில் பார்த்து நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ஆண்டு, எந்த ஆண்டு வந்து பதிவு செய்யப்படுது, அதெல்லாம் கொடுத்துட்டு சேர்க்கை அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா அந்த பழைய அந்த ஆவணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், விற்பனையாளனுடைய பெயர், இது போன்ற தகவல் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இந்த சிஸ்டம் வந்து நீங்கள் பெச் பண்ணி எடுத்துக்கும். அந்த பழைய ஆவணத்தில் இருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். புதுசாக நீங்கள் ஒரு தடவை மறுபடியும் கொடுக்க தேவையில்லை. ஸோ அதுதான். சப்போஸ் உங்கள்கிட்ட அந்த ஆவணம் இல்லை அப்படின்னா தொடர்ந்து செயற்படுத்தவும் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், கட்சிக்காரரின் விவரங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே விற்பனை செய்பவர் யார், வாங்குபவர் யார், அதுக்கப்புறம் அத்தாட்சி யார், இந்த மூணு விவரங்கள் நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு அடுத்து கொடுத்தீங்கன்னா சொத்தினுடைய விவரங்கள் கேட்கும். சொத்து வந்து எங்கே இருக்குது, அதனுடைய கிராமம் என்ன, அதே மாதிரி தாலுகா பெயர் என்ன, அந்த சொத்து வந்து எந்த தாலுக்காவில் இருக்குது, அப்புறம் சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், இதெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும். கைமாற்று தொகை எவ்வளோ வந்து கைமாற்று தொகையாக கொடுக்குறீங்க, உடன்படிக்கை விவரங்கள், சொத்து பெறப்பட்ட விவர குறிப்புகள், இந்த மாதிரி ஒவ்வொரு சட்டப்பூர்வ நிபந்தனைகள், விற்பனை செய்வதற்கான காரணம், ஆதார விவரங்கள், ஆவண மதிப்பீடு எவ்வளவு. ஸோ இது இந்த மாதிரி ஒவ்வொரு விவரமாக நம்ம கொடுக்க கொடுக்க நெக்ஸ்ட்டுக்கு நெக்ஸ்ட்டு கொடுக்க கொடுக்க அடுத்தடுத்த பேஜுக்கு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். எல்லாமே தமிழில் தான் இருக்கும். ஒவ்வொரு பேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பயனர் கையேடு அப்படிங்கிறத ஒன்று இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த பயனர் கையேடு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு சில தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸு, இதுதான் இப்படி தான் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக எந்த ஆவண எழுத்தர்கள் உதவியோ அல்லது வக்கீல்களினுடைய உதவிகள் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக பத்திரத்தை வந்து உருவாக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் உருவானதுக்கு அப்புறம் டேட் அண்ட் டைம் கொடுத்துட்டிங்கன்னா அந்த டேட் அண்ட் டைமில் போயிட்டு நீங்கள் பத்திரத்தை பதிவு பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது ப்ராசஸ்ஸு. இப்போ நான் சொன்னது வந்து ஒன்லி பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன், அடிப்படை தகவல் மட்டும் தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். இது முழுசாக அந்த ஆன்லைன் மூலமாக எப்படி வந்து ஒரு பத்திரத்தை உருவாக்குறது, அதை வந்து எப்படி பத்திர ஆஃபீஸுக்கு சப்மிட் பண்ணுறது, டேட் அண்ட் டைம்லாம் எப்படி செலக்ட் பண்ணுறது, ஸோ இது போன்ற பல தகவல் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட போகிறோம். ஆல்ரெடி வந்து வீடியோ பாதி ரெடி பண்ணியாச்சு, 26 நிமிஷம் வீடியோ. ஸோ இந்த தகவல் வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு இனிஷியலாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உள்ளே போய் வந்து செக் பண்ணி பார்த்துட்ருங்க. அதுக்குள்ளே நம்ம சேனலில் வீடியோ போட்டுருவோம். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.